Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்களுக்கு எங்கே தொட்டால் பிடிக்கும். படுக்கை அறையின் மிகச்சிறந்த ஆயுதம் ஸ்பரிசம். தொட்டு தொட்டு ஸ்ருதி கூட்டுவதன் மூலம்தான் அருமையான ஸ்வரத்தை பெற முடியும். படுக்கை அறையில் மனைவியை சரியாக கையாளத் தெரிந்தவன் கை தேர்ந்த சிற்பி போலதான். பதமாக பார்த்து பார்த்து செதுக்கினால்தான் அழகான சிற்பத்தை பெற முடியும். இல்லையெனில் பாறை உடைந்து அலங்கோலமாகிவிடும். படுக்கை அறையில் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவது என்பது ஆண்களுக்கு சற்று கடினமான விஷயம்தான். காரணம், தாங்கள் உண்மையிலேயே திருப்திப்படுத்தினோமா என்பதை அறிய முடியாததுதான் காரணம். பெண்கள் பெரும்பாலும் உண்மைகளை சொல்வதில்லை. காரணம், நாம் சொல்லும் உண்மை அவர் மனதில் பாதிப்பை ஏற்படுத்திவிடுமோ என்ற கவலைதான். அதே சமயம் எங்கெங்கு தொட்டால் பிடிக்கும் என்று மறைமுகமாக உணர்த்துகின்றனராம் பெண்கள். பெண்களை எங்கே தொட்டால் என்ன மாதிரியான சுகம் கிடைக்கும் என்று பட்டியலிட்டுள்ளனர் நிபுணர்கள். கூந்தலை வருடுவது. பெண்களின் கூந்தலை தொட்டு தடவி வருடுவதன் மூலம் தங்களின் மன அழுத்தமும் பாரமும் நீங்குவதாக பெண்கள் உணர்கின்றனர். இரண்டாவதாக, தலையில் உள்ள நரம்புகளை இதமாக வருடுவதன் மூலம் ஒருவித கிறக்கமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். கண்களின் மீது மென்மையாய் முத்தமிட்டு உதடுகளினால் சின்னதாய் உரசி பாருங்கள், அவர்களுக்கு உற்சாகம் தானாய் பிறக்கும். கடிக்க வேண்டாம், மென்மையாய் சுவையுங்கள். பெண்களின் உணர்ச்சி நிறைந்த பகுதிகளில் அதுவும் ஒன்று என்கின்றனர் நிபுணர்கள். காதுகளை லேசாய் உரசி பேசுங்கள். மென்மையாய் கடித்து விட்டால் போதும், உணர்ச்சி அதிகரித்து துடிக்க ஆரம்பித்து விடுவார்களாம். கன்னத்தில் மென்மையாய் மீசையால் உரசுங்கள். மீசை இல்லாதவர்கள் கைகளால் கோலம் போடலாம். கழுத்தில் காம உணர்வு அதிகம்.
கழுத்து பகுதியை நோக்கி குனிந்து கொஞ்சம் மெதுவாய் ஊதினாலே ஒருவித சிலிர்ப்பு ஏற்படும். பின்னங்கழுத்தில் மெதுவாய் கைகளை வைத்து இதமாக வருடினாலே போதும், அவர்களின் உணர்வுகள் கிளர்ந்தெழுமாம். அந்த பகுதிகளில் மென்மையாய் முத்தமிடுங்கள், உற்சாக உணர்வு ஊற்றெடுக்கும். அதேபோல் மார்பில் தொடுவது பெண்களுக்கு பிடித்தமான ஒன்றாம். கைகளால் தொடுவதை விட முகம் புதைத்து முத்தமிடுங்கள், அப்புறம் உங்களுக்கு சொர்க்கத்தின் பாதை தானாக திறக்கும் என்கின்றனர் நிபுணர்கள். கைகளின் அக்குள் பகுதி. பெண்களின் அக்குள் பகுதியில் உணர்வு நரம்புகள் அதிகம் காணப்படுகின்றனவாம். அங்கே தொட்டு விளையாடுவதும் மென்மையாய் கடிப்பதும் பெண்களுக்கு பிடித்தமான ஒன்று என்கின்றனர். அதேபோல் முழங்கை பகுதியை மென்மையாக கடித்து முத்தமிடுவதை பெண்கள் விரும்புகின்றனராம். வயிற்றில் உற்சாகம். முதுகில் மூழ்கி திளைக்கும் ஆண்களை அநேகம் பெண்கள் விரும்புகின்றனராம். மெதுவாய் தடவி சின்னதாய் மசாஜ் செய்வது பெண்களை கிளர்ச்சியடைய செய்யும் என்கின்றனர் நிபுணர்கள். வயிற்று பிரதேசம் மென்மையாகவும் உணர்வுகளும் நிரம்பிய பகுதி. அந்த பகுதியில் லேசாய் உரசுங்கள். அங்கிருந்து சின்ன சின்னதாய் முன்னேறி பெண்மையின் மென்மையான பிரதேசத்தை தொடுவதைதான் பெண்கள் விரும்புகின்றனராம். பாதங்களில் சரணடையுங்கள். பெண்களின் பாதங்கள் உணர்ச்சிகள் நிரம்பியவை. அங்கே கைகளால் விளையாடுங்கள், அது ஒருவித குறுகுறுப்பினை ஏற்படுத்தும். அதேபோல் பஞ்சு பொதி பாதத்தில் முகம் புதைத்து மென்மையாய் வருடுங்கள். உங்களின் இந்த சரணாகதி நிலையதான் அனைத்து பெண்களும் விரும்புகின்றனர் என்கின்றனர் நிபுணர்கள். பெண்களின் உடம்பில் ஓடும் ஒவ்வொரு நரம்பும் பலவித உணர்ச்சி குவியல்களை கொண்டுள்ளது. எனவே எந்த நரம்பினை எங்கே எப்படி தொட்டால் அவர்களின் உணர்ச்சி தூண்ட முடியும் என்பதை தெரிந்து கொண்டு தொட்டு விளையாடுங்கள் என்கின்றனர் நிபுணர்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பெண்களுக்கு எங்கே தொட்டால் பிடிக்கும். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.